Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா திருவாதிரை தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ வெல்லம் தட்டி வச்சுருக்கிறேன். பாதாம் முந்திரி தட்டி வச்சுருக்கிறேன், சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஆறு, அதில் ஒரு ஆறு எடுத்து ஏலக்காய் அஞ்சு ஏலக்காய் எடுத்து தட்டி வச்சுருக்கிறேன். தேங்காய் அரை மூடி திருவி வச்சுருக்கிறேங்க. அரிசி வந்துட்டு அரை கிலோ புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி ஊற வச்சு ஆட்டி வச்சுருக்கிறேன். நாலு மணி நேரம் ஊற வச்சு ஆட்டி வச்சுருக்கிறேன். நெய் தேவையான அளவு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த அரை கிலோ வெல்லம் தட்டி வச்சதை போட்டு தண்ணி ஒரு டம்ளர் வச்சு வடிச்சுக்கலாம். இது உருகுனதுக்கு அப்புறம், ஏன்னா தூசி மண்ணெல்லாம் இருக்கும்ல வெள்ளத்தில், வடிச்சுக்கிட்டு கிளறும் போது பார்க்கலாம். நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு பாருங்க. இப்போ வடிச்சுக்கலாம். நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோங்க, குக்கர்லேயே வடிச்சுக்கலாம். இதில் தண்ணி வந்துட்டு ஒரு சொம்பு அளவுக்கு வச்சுருக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டுங்க. இங்கே பாருங்க, நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்கும் போது அந்த தட்டி வச்ச ஏலக்காய் போட்டுடலாம். ஏலக்காய் தூள் போட்டுட்டு நம்ம இந்த மாவில் வந்து கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா தண்ணியாட்ட வச்சுருக்குறோங்க. இது நல்லா ஊற்றி கிளறிக்கலாம். இவ்வளோ தண்ணியாட்டு இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இது நல்லா கலர கலர கெட்டியாக வந்துடும், அல்வா மாதிரி வந்துடும். பார்த்துட்டே இருங்களேன். நல்லா கலர கலர பாருங்க எப்படி கெட்டியாகும். நல்லா கலர கலர பாருங்க எப்படி கெட்டியாயிடுச்சுன்னு. கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிட்டேன். எப்பவுமே எந்த இனிப்பு செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்து செஞ்சோம்னா இனிப்பை தூக்கி கொடுக்கும் இல்லைங்களா? அதுக்காக இன்னும் டைட்டாக தான் இருக்கும், கிளறவே முடியாது, கிளறணும். இங்கே பாருங்க, இந்த அளவு டைட்டாக வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறேன் முன் இந்த பாதாம், முந்திரி, தேங்காய் இதை போட்டுக்கலாம். ஆறுநூறு கிராம் அரை கிலோ அரிசிக்கு ஆறுநூறு கிராம் அறுநூற்றம்பது கிராம் வரலும் வெல்லம் போடலாம். எல்லாத்துக்கும் சளியாக இருக்குதுங்க அது பனியில். அதனால நான் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன், அரை கிலோ தான் போட்டிருக்கிறேன். அரை கிலோ அரிசிக்கு போதும் அதுவே. நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம், போதும். நம்ம நெய் போட தேவையில்லை.
இந்த அளவு கலர்னதுக்கப்புறம் இங்கே பாருங்க ஊற்று நெய் எப்படி வருதுன்னு. இந்த அளவு கலர்னதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பக்கத்தில் தண்ணி குண்டாவில் வச்சுக்கிட்டு இதில் வலிச்சு விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் அடுப்பு வந்து கணக்காக வச்சு விட்டுக்கலாம். இது பாருங்க, இந்த அளவு எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு தண்ணி எடுத்து விட்டு வலிச்சு விட்டுட்டேன். இப்போ மூடி ரெண்டு விசிலு அடுப்பு வந்து கணக்காக தான் வச்சிருக்கிற பாருங்க. ரெண்டுக்கு வந்து மூணு விசிலே விட்டுக்கலாம். இது பாருங்க, அப்படியே தலை தலை தலைன்னு களி எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. அப்படியே ஆறுச்சுன்னா ஈரல் மாதிரி வந்துருங்க. நம்ம வீட்டில் நல்லா சுவையான திருவாதிரை களி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அடியில் இந்த மாதிரி லைட்டாக பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது நாளைக்கு இன்னைக்கு நைட்டு செஞ்சு வச்சிருந்து நாளைக்கு சாப்பிடும் போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அந்த தீவல் தான் அவ்வளோ ருசியாக இருக்கும். இது இப்படியே வச்சிட்டோம்னா அப்படி ஈரல் மாதிரி ஆயிடும். காலையில் சாப்பிடும்போது காலையில் கிளம்புனா ஈவினிங் நல்லாயிருக்கும், ஈவினிங் கிளம்புனா காலையில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வீடியோ வேணும்னா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். நிறைய பார்க்குறீங்க, இது சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.